அந்த ராஜபாட்டையில் அந்த அந்தி நேர காட்சிகள் விரைவாக நடந்தன. கூச்சலிட்டு கொண்டு ஓடி வந்த சேவகத் தலைவன் சரேலென்று பாய்ந்து பின்பக்க திரைச்சீலையை அள்ளிப்பிடித்து அவசர அவசரமாக அதன் காதுகளை இழுத்து கட்டத் தொடங்க காற்றின் வசப்பட்ட சீலையும் மூலைக்கு மூலை பீத்து கொண்டு படபடக்க உள்ளிருந்த மின்னலின் உருவம் இடைக்கொரு முறை இடைவழியே பளிச்சிட்டு கொண்டிருந்தது. அதே நேரத்தில் வண்டிக்குள்ளிருந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க மற்றொரு பெண்மணி ஒரு புறமாக ஒரு கழித்து அவசரம் காட்டி அந்த சீலையை இழுத்து கட்டுவதற்கு உதவி புரிந்தாள். காற்று விடாமல் சீழ்கையாய் சப்திக்க கடம்பம், வாகை, மருது, மஞ்சள் நாரி, கோங்கு ஆகிய மரங்களெல்லாம் உச்சியில் சலசலத்து பெரிய சதங்கை ஒலி போல் ஓசையை எழுப்பிவிட்டன. ஒருவாறு சீலையை கட்டி முடித்து அப்பாடா என்ற உணர்ச்சியில் கனைத்து கொண்டு அந்த சேவகத் தலைவன் தன் அங்கி நுனிகளை சுருக்கிட்டவாறு அந்த இளைஞர்களை சூக்குமாக ஒருமுறை பார்த்தான். பின்னர் வண்டிக்காரனை பார்த்து போ என்று சமிக்ஞை செய்தான். வண்டி புறப்பட்டது. இடது பக்க நொடியில் அதன் உருளை இறங்கி ஏற வண்டி ஒரு பல்லக்கு குலுங்குவது போல் ஆடிக்கொண்டு சென்றது. டின் டினிங் என்ற அந்த நாதம் ஒரு இன்னிசை போல் என் திசையிலும் தவழ்ந்து சென்றது. இளைஞர்கள் இருவரும் போகும் வண்டி மீது இட்ட பார்வை இட்டபடியாகவே இருந்தது. பிறகு ஹும் என்ற பெருமூச்சு விட்ட வல்லபன் கீழே கிடந்த பொதியை எடுத்து தோளில் சாய்த்து கொள்ள காலதத்தனும் அவ்வாறே செய்தான். இருவரும் மௌனமாக புறப்பட்டார்கள். காற்று அலை போல் மோதியதால் காலதத்தனின் தாழங்குடை மட்டும் அடிக்கடி முறைத்து பலவிதமாய் ஜாலம் செய்தது. அவனும் அதை சமாதானப்படுத்தி அவ்வப்போது வெவ்வேறு விதமாக தாலாட்டி கொண்டிருந்தான். இருவர் மனங்களும் கனக்க சிறிது தூரம் பேச்சில்லாமல் நடந்து போனார்கள். சாலையில் ஒரு மேடு ஏறியது. சடக்கென்று காலதத்தன் நின்றுவிட்டான். உடன் நண்பனை நோக்கி, வல்லபா, அந்த பாறை மேலே ஏறு, அவசரம் என்று கூவிவிட்டு அவனே முன்னதாக அங்கே விரைந்தான். வல்லபனும் விரைந்து ஒரு மருத மரத்தின் அடியில் யானை உயரத்தில் இருந்த கரிய பாறையின் மீது தட்டு தடுமாறி ஏறினான். ஈரப்பாசி சிறிச்சிறிதே வழுக்கிவிட ஒருவாறு மேலே ஏறி சில சதுர அடிகளே உள்ள உச்சியில் இருவரும் நெருங்கி அமர்ந்து கொள்ள வல்லபனும் நண்பனை பார்த்து, தத்தா, இதெல்லாம் என்ன என்று கேட்டான். அதோ பார் என்றான் தத்தன். தூரத்தில் காற்று எழுப்பிய தூசு படலத்தின் நடுவில் அந்த சேவகத் தலைவன் திரும்பி வருவதை வல்லபன் பார்க்க நேர்ந்தது. வல்லபா, வாளும் கத்தியும் கைவசத்தில் இருக்கட்டும் என்றான் காலதத்தன். பொதிக்குள் இருவரும் தங்கள் தங்கள் கொடுவாட்களை மறைத்து வைத்திருந்தார்கள். இருவரும் அவற்றின் கைப்பிடிகளில் கை வைத்து ஒரு ஆயத்த நிலையில் இருந்து கொண்டார்கள்.
சேவகத் தலைவன் அந்த எல்லைக்குள் வந்ததும் தனது வேகத்தை குறைத்து கொண்டு பொய்க்கால் குதிரை வருவது போல மந்தமான நடையில் வரத் தொடங்கினான். வருகிற போது சுற்றுப்புறத்தை மிக உன்னிப்புடன் கவனித்தவாறு வந்தான். அவர்கள் இருக்கும் பாறை பக்கலில் வந்ததும் அங்கேயும் நின்று சுற்றி வர பார்த்தான். அவனை அந்த நிலையில் சில நொடிகள் வேடிக்கை பார்த்துவிட்டு பின்னர் காலதத்தன் அவனை நோக்கி கைகளை கொட்டினான். திடுக்கிட்ட சேவகன் மேலே பார்த்து கீழே பார்த்து ஆகாசத்தை பார்த்து கடைசியில் பாறை மீது பார்வையை செலுத்தியதும் அங்கே அண்டரண்ட பறவைகள் போல் இணையாக அமர்ந்திருந்த இளைஞர்களைக் கண்டு முதலில் கடுகடுப்பும் பிறகு அதை மறைத்து மந்தகாசமும் கொள்ள, தம்பிகால், இதென்ன கிட்கிந்தையில் இருப்பதாக அல்லவா தோன்றுகிறது என்று கூறி கடகட என்று ஒரு சிரிப்பை வரவழைத்தான். அவனை உன்னிப்போடு கவனித்த காலதத்தன், ஐயா, தெற்கேதானே இலங்கை இருக்கிறது, கிட்கிந்தையும் இங்கேதானே இருக்க வேண்டும் என்று மிக நகுதலாக கூறினான். சேவக தலைவன் அதற்கு பகபகவென்று ஒரு பகட்டாக சிரித்து குதிரை பிடரியை தட்டி கொடுக்கும் பாவனையில் அவசரமாக ஒரு யோசனை பண்ணி மீண்டும் அந்த குறும்புக்கார இளைஞர்களை நோக்கி, தம்பிகால், அங்கே ஏறி அமர்ந்திருக்கிறீர்களே, ஓடுமானூர் வரவில்லையோ என்று வினவினான். அதற்கு காலதத்தன், பொழுது இன்னும் சாயவில்லையே, சாய்ந்தால் அவசியம் வருவோம், எங்களுக்கு இந்த ஈரக்காற்றும் பூந்தூறலும் நன்றாக பிடித்திருக்கின்றன என்று கூறினான். உடன் சேவகத் தலைவன் மீளவும் யோசித்து, நல்லது தம்பிகால், எனக்கு ஒரு காரியம் உண்டு. எம்மை சேர்ந்த படையாட்கள் இவ்வழியே வருவார்கள், அவர்களை ஓடுமானூர் சத்திரத்திற்கு அனுப்பி வைப்பீர்களாக என்று கேட்டான். ஆகட்டும் என்றான் காலதத்தன். அவ்வளவில் அந்த சேவகன் குதிரையை வளைத்து திருப்பி அந்த எதிர்காற்றில் நீச்சலிட்டு கொண்டு அடிக்கடி திரும்பியவாறே கடந்து போனான். அவன் போன உடனே வல்லபன் தன் கையை தளர்த்தி காலதத்தனை நோக்கி, தத்தா, இதெல்லாம் என்ன மூடு மந்திரமாக இருக்கிறதே என்று கேட்டான். தத்தனும் உடன் சாவகாசமாய் சம்மணமிட்டு கொண்டு, வல்லபா, ஒரு ஆபத்திலிருந்து தப்பினோம் என்று கூறினான். என்ன ஆபத்து என்றான் வல்லபன். இரண்டாம் முறையாக இந்த தலைவன் திரும்பி வந்தானே, காரணம் என்ன என்று நினைக்கிறாய்? தெரியவில்லையே. நம்மை பார்க்க வந்திருக்கிறான். எப்படி ஊகிக்கிறாய்? கூண்டு வண்டி புறப்பட்டதும் அவன் நம்மை பார்த்த பார்வையில் ஊகித்து விட்டேன். அடுத்த ஓடை அருகே அவன் நமக்காக காத்திருப்பான். நாம் வராதது கண்டு அவனே திரும்ப வந்து விடுவான் என்று நினைத்தேன். நினைத்தபடியே வந்துவிட்டான். அதற்காக ஏன் பாறை மீது ஏறச் சொன்னாய்? வருகிறவன் சிநேகிதனாக வருகிறானா எதிரியாக வருகிறானா என்பது எப்படி தெரியும்? சிநேகிதம் பேச வந்துவிட்டு திடீரென்று வானை உருவி ஒரே வீச்சில் இருவரையும் யமன் உலகத்துக்கு அனுப்பிவிட்டால் என் செய்வது? இது பற்றியே முன்னெச்சரிக்கையாக பாறை மேலே ஏறி அமரத் துணிந்தேன். இங்கே இந்த பாறை மீது ஒருவர் அமரலாம், இருவர் ஒடுங்கலாம், மூவர் நிற்கலாம். இந்த இடத்திற்கு ஏறி வந்து நம்மை அவன் கொல்வது முடியாத காரியம். அதற்குள் நாம் எச்சரிக்கையாகி விடுவோம் என்றான் காலதத்தன். சரி தத்தா, அவன் நம்மை கொல்ல வந்திருப்பான் என்று சொன்னாய், அதற்கு காரணம் என்ன?
வழியில் அந்த கூண்டு வண்டியை பார்க்கவில்லையா? பார்த்தேன். அந்த இளம்பெண்ணை பார்க்கவில்லையா? பார்த்தேன். அவள்தான் காரணம். எப்படியோ அவள் ஒரு அரச குலப்பெண். உனக்கு எப்படி தெரியும்? சொல்கிறேன் கேள். அவள் முகம் வட்ட சந்திரன் போல் இருந்தது. செவ்வரி படர்ந்திருந்தது. அம்பு போல் அவை நீண்டிருந்தன. அன்றியும் அவைகளை பார்ப்பதற்கு மாவடு போல் தோற்றம் தந்தது. புருவங்கள் கரிகீறினால் போல் இருந்தன. ஒன்றுக்கொன்று கூடவில்லை. கீழ் உதடுகள் பவழத் துண்டுகள் போல் இருந்தன. நெற்றி மூன்று விரல் அளவில் இருந்தது. கூந்தல் கரிய மையாய் தெரிந்தது. புஜங்கள் இரண்டும் பருத்திருந்தன. கொங்கைகள் அடி பருத்திருந்தன. சிரித்திருந்த வயிற்றில் மூன்று மடிப்புகள் இருந்தன. இப்படிப்பட்டவள் அரச குலப்பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். ஓகோ, அனுமானமோ? இல்லை, அதுதான் அரச குல லட்சணம். இந்த பெண்ணை பிடித்து போவதை நாம் பார்த்துவிட்டோம். இதனால் அவர்களுக்கு விபரீதம் நேரலாம் என்று நினைத்து விட்டார்கள். நம்மை கொன்று விடுவதுதான் அதற்கு பரிகாரமாய் தோன்றியிருக்கும். வல்லபன் யோசனையில் ஆழ்ந்தான். பிறகு நிதானமாக தத்தன் பக்கலில் திரும்பி, தத்தா, அந்த பெண் எந்த ராஜ்யத்தை சேர்ந்தவள்? அந்த சேவகர்கள் யார் என்று கேட்டான். யார் கண்டார்கள்? தென்னாடு முழுவதும் ஒரு நாயகன் இல்லாமல் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறதே. ஒரு வருடமா, இரண்டு வருடங்களா, நாற்பது வருடங்களாக இப்படி ஒரு அவல நிலை. இதில் யார் எந்த பெண்ணை எந்த ஊருக்கு கடத்தி கொண்டு போகிறார்கள் என்று எப்படி கண்டோம்? வா, நம் வழியை பார்த்து கொண்டு போகலாம் என்று கூறி பாறையிலிருந்து இறங்கத் தொடங்கினான். வல்லபனும் அவனை தொடர்ந்து இறங்க பிறகு இருவரும் கீழே சாலையோரம் நின்றார்கள். அப்போதும் காற்றின் விசை குறையாமல் சீராக வீசிக்கொண்டு இருந்தது. வானம் முழுவதும் மேகக்கூட்டங்கள் பெரும் பெரும் குன்றுகள் போல் ஒரே திசை நோக்கி விரைந்து கொண்டிருந்தன. அவை விரித்த நிழலில் பூமியில் ஏற்கனவே இருள் இறங்க ஆரம்பித்து விட்டது. வல்லபா, புறப்படு. வல்லபன் இட்ட அடி அப்படியே சிக்கென்று பிடித்து கொண்டிருந்தது. ம், புறப்படு. வல்லபன் தத்தனை விழித்துப் பார்த்தான். தத்தா, நீ சொன்ன வார்த்தை என் மனதில் தைத்து விட்டது என்றான். என்ன வார்த்தை? நாற்பது வருடங்களாக ஒரு நாயகன் இந்த தென்னாடுகளில் இல்லை என்றாய். ஆமாம். நாற்பது வருடங்கள் என்றால் எவ்வளவு நீ நெடுங்காலம் என்று பார்த்தாயா? ஏன் பாராமல்? இந்த நாற்பது வருடங்களில் ஒரு பரம்பரை ஒழிந்து மற்றொரு பரம்பரை தோன்றிவிட்டதே. ஆமாம், அந்த புதிதான பரம்பரையிலே வந்து நாம் தோன்றியிருக்கிறோம். நம் காலத்தில் குழப்பம், சண்டை, சச்சரவு, கலகம் எல்லாம் பார்க்கிறோமே ஒழிய நீதி, நேர்மை, அமைதி எதையும் காண்பதில்லை. அந்த நாளில் பாண்டியர்கள், சோழர்கள், பல்லவர்கள் நமது பூமியை ஆண்டு வந்தார்களாம். அவர்கள் சமயங்களையும் வளர்த்து பேணி மக்களை நல்வழியில் உயிர்ப்பித்தார்களாம். இவைகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோமே தவிர நேரில் காணும் பேறு கிடைக்கவில்லை. நமது பாட்டனார்கள் சொல்லியதைத்தான் நம்புகிறோம். அந்நாளில் கோவில்களில் ஆறு கால பூஜையும் தின உற்சவங்கள், மாத உற்சவங்கள், வருட உற்சவங்கள் எல்லாம் நடக்குமாம். ஒரு உற்சவத்தையும் நாம் கண்டதில்லை.
உற்சவங்களில் சுவாமி எழுந்தருள முன்னால் எப்பெருமானடியார்கள் சதிராட, வேத பாராயண கோஷ்டிகள் வேதங்களை சந்தத்தோடு ஓத, திராவிட வேதமாகிய திவ்ய பிரபந்தங்களை ராகத்தோடு பெரியவர்கள் பாடிவர அதிகோலாகலமாகவே சுவாமி பவனி வருவாராம். அதையும் பார்த்ததில்லை. பண்டிகை நாள் என்று வீடுகளிலும் வீதிகளிலும் விழாக்கள் கொண்டாடுவார்களாம். ஜனங்கள் ஆனந்தமாக கூடி பரவசமாக பொழுதை கழிப்பார்களாம். அதையும் நாம் பார்த்ததில்லை. கார்த்திகை என்றால் தெரியவில்லை. நவராத்திரியின் பெயரை கேட்டிருக்கிறோம், கொண்டாடியதில்லை. எவ்வளவு அதிர்ஷ்ட ஈனர்கள் நாம்! கோவில்களை பார், எல்லாம் அழுது வழிகின்றன. பூஜைகள் நடப்பதில்லை. கதவுகள் பூட்டப்பட்டே கிடக்கின்றன. நிறைய கோவில்கள் பாழடைந்து விட்டன. கோபுரத்திலும் விமானத்திலும் ஆலஞ்செடிகள் முளைத்து விட்டன. மதில்கள் உடைந்து திருக்குளங்கள் துர்ந்து போய்விட்டன. கோவில் விக்கிரகங்களை நம் முன்னோர்கள் பூமியில் புதைத்து விட்டார்கள். நம்மில் நிறைய பேர் கோவில் மூலவர்களையோ விக்கிரகங்களையோ கண்டதில்லை. இப்படி பண்டிகைகளும் விழாக்களும் இல்லாத ஒரு நாட்டில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். மதுரையில் நடக்கும் ஆட்சிக்கு பயந்து வீட்டுக்குள் ஒடுங்கியிருக்கிறோம். நான்கு பேர் சேர்வதில்லை, கல்வி பயில்வதில்லை, வேதம் ஓதுவதில்லை, நுண்ணிய பல கலைகளை கற்பதில்லை. இப்படி நாடே ஒரு துருப்பிடித்த நிலையில் இருக்கிறது. நன்றாகத்தானே நீ சொன்னாய், நாற்பது வருடங்களாக நமக்கு தலைவன் இல்லை என்று. அதை நினைத்தால் மனம் பதைக்கிறது. படபடவென்று மொழிந்த வல்லபன் நெஞ்சத்தில் கையை வைத்துக்கொண்டு உள்ளே ஒரு துக்கத்தை அனுபவித்தவாறு நின்றான். இவையெல்லாம் தெரிந்த விஷயமாயிற்றே, நீ ஏன் படபடக்கிறாய் என்றான் தத்தன். நம்மிடையே ஒரு நாயகன் தோன்றவில்லை, அது நம்மை எவ்வளவு கேவலமாக காட்டுகிறது என்று மீண்டும் துயரம் பொங்க கூறினான் வல்லபன். இல்லை என்று ஏன் சொல்கிறாய்? எத்தனையோ பேர்கள் தோன்றினார்கள், தோன்றப் போகிறார்கள். நாம் பிறக்கும் முன்தானே ஒய்சல அரசர் வல்லாள தேவர் தோன்றினார். துரதிருஷ்டவசமாக போரில் மடிந்து விட்டார் என்றான் காலதத்தன். வல்லபன் இன்னும் நிலைத்த பார்வையுடனே இருந்தான். இதற்கெல்லாம் ஒரு விடுவு காலம் வர வேண்டுமே. எனக்கு நெஞ்சு அடங்குவதில்லை. நாமே ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும் என்றான் வல்லபன். நாமா என்று சொல்லி அவனை ஏறிட்டு பார்த்தான் தத்தன். நாம் என்ன செய்ய முடியும்? தீமையைக் கண்டால் அதை அந்த இடத்திலேயே எதிர்க்க வேண்டும். அப்படியா? ஆமாம், இப்போது ஒரு பெண்ணை பலர் கடத்தி கொண்டு போகிறார்கள். அதை நாம் தடுக்க வேண்டும். வல்லபா என்று சொல்லி அவனை ஆழ்ந்து பார்த்தான் தத்தன். உனக்கு பைத்தியமா என்ன? ஏன்? நாம் வந்த காரியம் என்ன? அதை விட்டு நாம் அரங்கனை தேடிச் செல்கிறோம். அவர் எங்கிருக்கிறார் என்பதை கண்டறியச் செல்கிறோம். அதுவேதான் நமது குறி. அதை நினைவில் வைத்துக்கொள். வழியில் பிறழாதே. பிறழவில்லை. அரங்கனை கண்டுபிடித்தால் மட்டும் என் பெற்றோர் கனவு நிறைவேறிவிடப் போகிறதா? அவரை மீண்டும் திருவரங்கத்தில் சேர்த்தால்தானே என் தந்தையின் ஆசை நிறைவேறும். ஆமாம், அதற்கு நாட்டில் நல்ல மனது உடையவர்கள் எல்லோரும் ஒரு சேர திரண்டு ஒரு பெரும் பலத்தையே உண்டு பண்ண வேண்டும். உண்மை.
அதற்கு அனுசரணையாக நாம் இப்போதே தீமைகளை களைய ஆரம்பிக்க வேண்டும். தீமைகள் அழிக்கப்படுகிறது என்று தெரிந்தால்தான் நல்லவர்கள் ஒன்று கூட ஆரம்பிப்பார்கள். அதாவது அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறாய். ஆமாம். விழியில் பிறழாதே. வெறுப்புடன் வல்லபன் திரும்பினான். பிறழவில்லை. அவளோ அவள் அழகோ என்னை ஒன்றும் செய்யவில்லை என்றான் படபடப்புடன். இதில் ஆபத்து உண்டு. அது ஒரு பொருட்டல்ல. வலுவில் சென்று ஆபத்தை வரவழைத்துக் கொள்கிறோம். தீமையை களைய வேண்டுமானால் ஆபத்தை வரவழைக்க வேண்டியதுதான். வல்லபனின் முடிவினால் என்ன விளைவுகள் ஏற்பட போகிறது? அடுத்த பதிவில்.